உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
திருவண்ணாமலைக்கு ஏன் வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்கும்?
கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஒரு சோதி மலை நுனியில் காட்டா நிற்போம்னு சொல்லி சிவபெருமான் அருளி செய்ததா சொல்றார். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரிய அஸ்தமன காலத்திலே மலை நுனியிலே ஒரு சின்ன தீபமாக நாம் காட்டித் தருவோம். அந்த வாய்த்து வந்த சுடர்கானில் அந்த தீபத்தை தரிசனம் செய்தவர்களுக்கு 21 தலைமுறைகளுக்கு மோட்சம் எல்லாம் கொடுத்தேன். கோயில்கள்லையுமே கூட சுவாமி சன்னதிக்கான அந்த அக்னி, விளக்கில ஏற்றப்பட வேண்டியதுக்கான அக்னி மடப்பள்ளியிலிருந்து வரும். மடப்பள்ளியில இருக்கிற அக்னி பாதுகாக்கப்படும். வீட்டு அடுப்புல பூனை தூங்குது பாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு இழிவாகவே கருதப்பட்டது. நெருப்பு இருந்தா அங்க பூனை போகாது, நெருப்பு அணைஞ்சு போயிடுச்சுன்னா தான் அது அங்க போகும். அப்போ நெருப்பு அணைக்கிறத ஒரு இழிவாகவே கருதினார்கள்.
ஓகே.
வரலாற்று ரீதியாக பார்த்தோம் என்றால் பல்வேறு சமூகங்களிலேயும் நெருப்பிற்கு ஒரு முக்கியத்துவம், அந்த முக்கியத்துவத்தோடு தொடர்புபடுத்தி ஒரு தெய்வீக தன்மையை கொடுப்பது வழக்கமாக இருக்கு. அந்த விதத்துல சுவாமியினுடைய குணங்களை நெருப்போடு ஒப்பிடுவது அதிகப்படியாக.
அப்படின்னா சிவபெருமானுக்கு நீல நிறம் கிடையாது, பொன்னிறம் தான் சிவபெருமானுடைய நிறம்.
சிவபெருமான் நீல நிறம் கிடையவே கிடையாது, கண்டம் மட்டும்தான் கருத்து இருக்கும். சுவாமியினுடைய நிறம் எப்பயுமே நல்ல இளஞ்சிவப்பு.
திருவண்ணாமலையில அர்த்தநாரீஸ்வரர் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் ஏன் வெளியே வராரு? அதுவும் மகா கார்த்திகை அன்னைக்கு மட்டும் ஏன் வெளியே வராரு? இதுக்கு என்ன புராணம் இருக்கு?
கார்த்திகை தீபத் திருநாள் அன்று மாலை பொழுது அக்னியாக தேவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்த அதே வடிவம் அர்த்தநாரீஸ்வரராக குளிர்ந்து காட்சி கொடுத்து தான் மீண்டும் கைலாயத்திற்கு எழுந்தருளினார் சொல்வதாலே அந்த சரியா அந்த தீப பிரதிஷ்டை மேல தீப தரிசனம் ஆகக்கூடிய ஒரு காலத்திலே திருவண்ணாமலை தலத்திற்கே உரிய விசேஷ மூர்த்தியாக அர்த்தநாரீஸ்வரருடைய திருவுருவத்தை அந்த சில நொடிப்பொழுதிற்கு எழுந்தருளச் செய்வார்கள்.
ஒரு சில வினாடிகள் மட்டும்தான் எழுந்தருள்.
தேவர்களுக்கு சுவாமியே காட்சி தர்றார் இல்லையா? அது காட்சின்னா அது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அதனால அந்த சரியா 6 மணிக்கு அந்த தீப பிரதிஷ்டைக்கு ஒரு சில நீங்க சொன்னபடியே ஒரு ஒரு நிமிடங்கள் முன்னாடி தான் அவர் வேக வேகமா புறப்பட்டு உள்ளே இருந்து வருவார். அவர் வந்துட்டார்னா தீப பிரதிஷ்டைங்கிற மாதிரி அந்த விதத்துல அவர் கோவிலினுடைய வடக்கு பிரகாரம் வழியே வெளிப்பட்டு.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் தாமரை செல்வன். இன்று நம்மோடு திருக்கைலாய பரம்பரை தருமையாதீன புலவர், சைவ சித்தாந்த ஆசிரியர், வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர், முனைவர் திருமிகு மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்கள் உள்ளார். வணக்கம் மது சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
கார்த்திகை மாசத்துல இருக்கோம். கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்தி நிறைந்த மாதம். ஒரு பக்கம் சரணகோஷம், ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து சபரிமலைக்கு போகக்கூடிய காலம். அதே போல முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான மாதம் கார்த்திகை மாதம். அதே போல சிவபெருமானுக்கு மிக முக்கியமான மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை சோமவாரம் அந்த அளவுக்கு ஆகமங்கள்ல வந்து ரொம்ப விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. சுவாமிக்கு எந்த அளவுக்கு உபச்சாரம் பண்ணணும், எந்த அளவுக்கு அபிஷேகம் பண்ணணும், சங்காபிஷேகம் எப்படி பண்ணணுங்கிற ஒரு பெரிய வழிமுறையை வந்து ஆகமங்கள் வந்து ரொம்ப விரிவா பேசுது. பக்தி நிறைந்த மாதம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல மிக முக்கியமான திருநாள் என்பது கார்த்திகை தீப திருவிழா.
திருவண்ணாமலை தான் அதோடைய மிக முக்கியமான இடம். நான் வந்து திருவண்ணாமலைக்கு முன்னாடி குறிப்பாக அக்னி, நெருப்பு, அது வந்து மனிதகுல வரலாற்றில் அக்னியை கண்டுபிடித்தது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க. வரலாறு காலம் தொட்டு அக்னி வழிபாடு இதை பத்தி வந்து புராணங்கள் என்ன சொல்லுது, ஆகமங்கள் என்ன சொல்லுது, அதே போல வந்து வரலாறுல இந்த அக்னியை பத்தின ஒரு டேட்டாஸ் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, குறிப்பாக சங்க காலத்துல இருந்து ஆரம்பிச்சு தற்கால இந்த அக்னியை வந்து எப்படியெல்லாம் சுவாமியாக வந்து வணங்குனாங்க, அக்னியை வந்து ஆக்கவும் முடியாது அழிக்கவும் முடியாதுன்னு பல்வேறு விரிவா சொல்லுது. அக்னியை வந்து ருத்ரனாகவே வந்து ஆகமம் சொல்லுது. இந்த அக்னி வழிபாடை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க.
மனிதகுல வரலாற்றினுடைய முக்கியமான மைல்ஸ்டோன்ஸ் அது மாதிரி எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா அதுல நெருப்பினுடைய பயன்பாட்டை மனிதன் உணர்ந்து கொண்டது ஒரு முக்கிய இடமாகுது. ஏன்னா பச்சையாக உண்டு வந்த அந்த காலம் முடிந்து தான் வேட்டையாடியோ அல்லது சேகரித்தோ வைத்திருந்த உணவுப் பொருட்களை பதப்படுத்த அவன் தொடங்கிய போது அது ஒரு பெரிய மாற்றத்தை மனித இயல்லையே அது ஏற்படுத்துது. உடம்பினுடைய ரசாயனம் எல்லாமே அதனால மாறுபடுது. முக வடிவம் எல்லாமே அதிலிருந்து மாறுபட்டதாக சொல்லப்படுகிறது. பற்களினுடைய தன்மை எல்லாமே. அந்த விதத்தில் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய மனித வரலாற்றுல இது ஒரு முக்கிய புள்ளியாக கருதுகிறோம். தீயினுடைய பயன்பாட்டை அவன் புரிந்து கொண்ட விதம். அதுக்கு முன்னாடியுமே நிச்சயமா இருந்திருக்கணும். ஆனா ஒரு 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 பாதுகாப்புக்காகவோ மற்றதுக்காகவோ இருந்ததை தாண்டி உணவை பதப்படுத்துவதற்கான நெருப்பின் பயன்பாடுங்கிறது ஒரு மிக முக்கியமான திருப்பு முனையாக அமைந்திருக்கு. அப்படி அமைந்த அந்த திருப்பு முனை குகை காலத்திலிருந்து இன்னும் அது பரவலாகி ஒரு ஒரு குளிர் பிரதேசத்துல தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, வெளிச்சம் ஊட்டுவதற்கு, இருண்ட பகுதிகளில் விளக்கு எரிப்பதற்கு, உணவு பதப்படுத்துவதற்குன்னு இப்படி பல்வேறு பயன்பாடுகள் நெருப்புக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பை உணர்ந்து அந்த நெருப்பை அவன் ஒரு அதை போஷிக்க தொடங்குகிறான். அதை பாதுகாப்பது அப்படிங்கிற அளவுல வருது. இன்னைக்கும் கூட சில நாடுகளினுடைய பழங்குடியின மக்கள் கிட்ட அந்த இனக்குழுவினுடைய தலைவனுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள்ல ஒன்று நெருப்பை பாதுகாப்பதுன்னு வச்சிருக்காங்க.
ஓகே
அவன் வீட்டிலேயே ஒரு ஒரு அக்னிக்கான ஒரு இடம் மாதிரி ஒரு தணல், அந்த தணல் அணையாமல் அது இருந்து கொண்டே இருக்கணும்.
ஓகே.
இரவு வேளையிலையும் அதுல ஏதான ஒரு விறகு போட்டு வைத்து அந்த தணல் மட்டுமாவது இருந்துகிட்டு இருக்கும். நீங்க கொஞ்சம் அதுல ஊதினீங்கன்னா அந்த நெருப்பு வந்து புறப்பட்டு வந்துடும்.
இல்ல அது வந்து நம்ம தமிழ்நாட்டிலுமே வழக்கத்துல இருந்திருக்கு. தேனி போன்ற பகுதிகளில் வந்து அங்க அரண்மனைகள், குறிப்பாக இந்த நாயக்கர் காலம் வரைக்குமே வந்து அக்னியை வந்து எல்லாருக்குமே வந்து அக்னியை வந்து யூஸ் பண்ண முடியாது. அங்க பெரிய அரண்மனை, அதே போல மிக முக்கியமான நபர்கள் வீட்டுல மட்டும்தான் அக்னி இருக்கும். அவங்க கிட்ட இருந்துதான் கங்கை வாங்கி மற்ற இடங்கள்ல வந்து அடுப்பை பற்ற வைக்கக்கூடிய நடைமுறை இருந்திருக்கு.
அதாவது அக்னி எல்லாரும் உபயோகப்படுத்த, அக்னி எல்லாம் எல்லாரும் உபயோகப்படுத்திருக்காங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அக்னியை பாதுகாப்பது தலைவனுடைய பொறுப்பாக இருந்திருக்கு.
எஸ்,
தலைவன் பொறுப்பாக அக்னியை பாதுகாப்பது அது அந்த பகுதிகளில் இருந்தது.
ஆமா. இத பத்தி சுளுந்திங்கிற ஒரு நாவல்ல வந்து முத்துநாகுங்கிறது ரொம்ப விரிவா எழுதியிருக்கார்.
அக்னியை பாதுகாப்பது ஒரு ஒரு கடமையாக இருந்திருக்கு. நெருப்பு கடன் வாங்குற பழக்கம் இருந்தது.
ஆமா.
பெரியாழ்வார் அதை அவருடைய பாசுரத்துல பதிவே பண்றார். நெருப்பு வேண்டி சென்றேன்னே சொல்றார். பக்கத்து வீட்டுக்கு போய் நான் நெருப்பு கடன் வாங்க போனேன்னு ஒரு இடத்துல அதை குறிப்பிடுறார். அதனால இந்த நெருப்பை வந்து பாதுகாக்கிறது ஒரு பெரிய பணியாக இருந்தது. சாமான்யமா வீடுகள் எல்லாமே என்னோட பாட்டி இருந்த காலம் வரைக்கும் எனக்கே நினைவு தெரிஞ்சு ஊர்ல அடுப்பை வந்து முழுக்க அணைக்க மாட்டாங்க. தணலை முழுக்க தண்ணீர் தெளிச்சு அணைக்க மாட்டாங்க. மண் அடுப்பாக இருந்த காலத்துல அதுல வந்து ஒரு சின்ன கங்கு ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். மறுநாள் விடிய காலையில திருப்பி அதை ஊதி தொடக்கி வச்சிருவாங்க. இந்த அக்னியை வந்து பாதுகாப்பது யாகத்திற்கும் சமையலறைக்குமாக அந்த அக்னியை பாதுகாக்கிறோம். இன்னைக்கும் கோயில்கள்லையுமே கூட சுவாமி சன்னதிக்கான அந்த அக்னி, விளக்குல ஏற்றப்பட வேண்டியதுக்கான அக்னி மடப்பள்ளியிலிருந்து வரும்.
ஓகே.
மடப்பள்ளியில இருக்கிற அக்னி பாதுகாக்கப்படும். அதனால கோவில் வந்து ஒரு ஒரு புனருத்தாரணம் பண்ணி முதல்ல அந்த மடப்பள்ளியில நெருப்பை கூட்டின நெருப்பு அது அப்படியே இருக்கணும். அதை முழுக்க அணைக்கிறது பழக்கமாக சொல்லப்படலை. வீடுகள்லயும் அதே தான் வழக்கமாக இருந்தது. ஏன்னா அந்த காலத்துல கூட்டு குடும்பமாக இருந்தபோது யாரானும் 1-2 பேர் வீட்டுல இருந்துகிட்டே இருப்பாங்க.
ஆமா.
ஏதாவது நிகழ்ச்சிக்காக வெளியூர் போனா வந்தா கூட யாராவது 2-3 பேர் இருப்பாங்க. அதனால சமையல் வீட்டுல தான் நடந்துகிட்டு இருக்கும். அக்னியை அணைக்காமல் இருப்பது அப்படிங்கிறது உண்டு. வீட்டு அடுப்புல பூனை தூங்குது பாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு இழிவாகவே கருதப்பட்டது. நெருப்பு இருந்தா அங்க பூனை போகாது. நெருப்பு அணைஞ்சு போயிடுச்சுன்னா தான் அது அங்க போகும். அப்போ நெருப்பு அணைக்கிறத ஒரு இழிவாகவே கருதினார்கள்.
ஓகே.
அந்த அக்னிக்கு ஒரு புனிதத்தன்மையை கொடுக்கிறோம். அது கடைசியில மனிதனுடைய வாழ்க்கையை முடிக்கக்கூடிய ஒரு சூழலையும் அக்னி பிரதிஷ்டைங்கிறத ஒரு காரியமாக வைத்திருக்கிறோம். சாட்சிக்கு அக்னியை முன்னிறுத்துகிறோம்.
ஆமா.
ஒரு சத்தியம் பண்ணி தரும்போது அக்னியை வந்து அதற்கு சாட்சியாக வைக்கிறோம். பொய் சாட்சி சொன்னவனே அந்த அக்னியை தண்டிக்கும்னு நம்பப்படுகிறது. இந்த மாதிரி வரலாற்று ரீதியாக பார்த்தோம் என்றால் பல்வேறு சமூகங்களிலேயும் நெருப்பிற்கு ஒரு முக்கியத்துவம், அந்த முக்கியத்துவத்தோடு தொடர்புபடுத்தி ஒரு தெய்வீக தன்மையை கொடுப்பது வழக்கமாக இருக்கு.
ஓகே. குறிப்பா சிவபெருமான அக்னிஸ்வரூபியா வந்து ஆகமங்கள் சொல்லுது. அக்னிஸ்வரூபியாக சிவபெருமான ஏன் வந்து ஆகமங்கள் சொன்னது?
பஞ்சபூதங்களாகவும் சுவாமி இருக்கார், அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆமா.
பிருத்வி தத்துவத்திலேருந்து ஆரம்பித்து 5 பூதங்களாகவும் இருக்கிறார். நான் அந்த 5 பூதங்களினுடைய கூட்டமைப்புல தான் இவ்வளவு பெரிய சராசரமே அண்ட சராசரங்களும் உருவாகி இருக்கு. மனித உடல்ல இருந்து எல்லாம் அதனால உருவாகுதுனால அது அத்தனை ஆதார பொருளாகவும் இறைவனே இருக்கிறார், மாற்று கருத்து இல்லை. அந்த 5 பூதங்களை வரிசைப்படுத்தும் போது அதுல நடுநாயகமாக இருக்கக்கூடியது அக்னி. நிலத்திலிருந்து ஆரம்பித்து நீங்க ஆகாசம் வரைக்கும் போனாலும், ஆகாயத்திலிருந்து நிலம் வரைக்கும் இறங்கி வந்தாலும் நடுநாயகமாக இருப்பது அக்னி.
அக்னி.
சிவபெருமான் 5 பூதங்களாகவுமே தானே இருந்தாலும் அக்னி தன்மையை சிவனுக்கு ஏற்றிச் சொல்வதற்கு சில காரணங்கள். நெருப்பிற்கு இருக்கக்கூடிய 2 குணங்கள். ஒன்று, எல்லோரிடத்தையும் ஒரே மாதிரி அது நடந்து கொள்ளும். வேண்டியவர் வேண்டாதவர்ங்கிற வேறுபாடு இருக்காது, அது ஒரே போலே இருக்கும். அதை விட முக்கியமாக தன்னை சார்ந்தவர்களை தன்னை போலே மாற்றிவிடும் நெருப்பு. நெருப்பை வந்து மாசுபடுத்த முடியாது. நெருப்பை நாம மாசுபடுத்த முடியாது. இப்போ காற்று மாசு உண்டு, நிலத்தை மாசுபடுத்துகிறோம், நீரை பெரிய அளவுல மாசுபடுத்திக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மாசு, மண் மாசுபடுத்தப்படுகிறது. இதெல்லாம் மாசுபடும் போது நெருப்பிற்கான மாசுத்தன்மைங்கிறது கிடையாது. இறைவன் எப்படி தன் பேரில் எது சேர்ந்தாலும் அவனை குற்றம் சாராது.
ஓகே.
இறைவனை மாசடைந்தான்னு சொல்றது இடமே கிடையாது. மலத்தன்மை சற்றும் அற்றவனாக இருக்கக்கூடிய தன்மை இறைவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணம். அதே போல சிவபெருமான் தன்னை சார்ந்தவர்களை தன்னை போல் ஆக்கி விடுவார். இந்த இரண்டு குணங்களும் நெருப்பினிடத்தே பார்க்கப்படுவதால் சிவபெருமானை சிறப்பித்து சொல்லும் போது ஸ்ரீகண்ட ருத்ரராக அவர் ஜடாபாரம் தரித்து மூன்று கண்களோடு கருத்த கண்டத்தோடு கையிலே சூலமெல்லாம் ஏந்தி நந்தி மேலே ஏறி வரக்கூடிய அந்த வடிவத்தை தீ வடிவமாக சொல்லி அவருடைய ஜடை செஞ்சடையாக நல்ல சிவப்பேறிய ஜடையாகவும் அவருடைய திருமேனி உருக்கிய பொன் நிறத்துல நல்ல சுட்ட பொன் இளஞ்சிவப்பாக இருக்கக்கூடிய பொன்னிறம், பொன்னார் மேனியனேலாம் பாடுறது அதை வைத்துத்தான்.
ஓகே. பொன்னார் மேனியனே
அந்த விதத்துல சுவாமியினுடைய குணங்களை நெருப்போடு ஒப்பிடுவது அதிகப்படியாக இருக்கு.
அப்படின்னா சிவபெருமானுக்கு நீல நிறம் கிடையாது, பொன்னிறம் தான் சிவபெருமானுடைய நிறம்.
சிவபெருமான் நீல நிறம் கிடையவே கிடையாது, கண்டம் மட்டும்தான் கருத்து இருக்கும்.
ஓகே.
சுவாமியினுடைய நிறம் எப்பயுமே நல்ல இளஞ்சிவப்பு, உதிக்கிற காலத்துல அந்த சூரியனுடைய நிறம் போலே சிவப்பேறி இருக்குமாம் திருமேனி.
ஓகே. ஓகே.
அந்த விதத்துல அக்னி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இறைவனை யாகத்தீயில அக்னியை அப்படியே சிவமாகவே பாவிக்கிறோம். சிவபெருமானை முன்னிறுத்தித்தான் யாக காரியங்கள்லாம் நடப்பதாக புராணங்கள்ல இருந்து பார்க்கிறோம். தட்சன் அதை எதிர்த்து போய்த்தான் தட்ச யாகத்தை எல்லாம் கண்டிக்க வேண்டிய நிலைமையெல்லாம் ஏற்பட்டது. அந்த விதத்தில் யாகத்திற்கு அதிபதியாக முதல் நிலையிலே இருக்கக்கூடியவன் சிவபெருமான்.
சிவபெருமான் தான்.
அந்த யாக தீயாகவே தானே இருக்கும் தன்மையை பார்க்கிறோம். அந்த அந்த இளஞ்சிவப்பு நிறம் தான் சுவாமி திருமேனிக்கு சொல்லியிருக்கு. அவரிடத்தேயே எல்லாவற்றையும் நான் அர்ப்பணிக்கிறேன், அவர் என்னை பாதுகாக்கட்டும்ங்கிற பொருள்பட வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லி அவருக்கு கொடுக்க வேண்டிய ஆகுதிகளை எல்லாம் கொடுத்து வேண்டும் போது சமர்ப்பிக்கப்பட்ட எல்லாம் சிவபெருமானிடத்தே சென்று சேர்கிறதுங்கிற அர்த்தத்துல அதை நாம் கொள்ளுகிறோம்.
ஓகே.
இதனுடைய ஒரு தொடர்பாகவே சிவபெருமானை அக்னி ஸ்வரூபமாக பார்ப்பது பொதுத்தன்மையாக இருந்தாலும் சில காரணங்கள் கருதி திருவண்ணாமலை போன்ற தலங்கள்ல அக்னி தலமாக சிவபெருமானே அந்த அக்னி ஸ்வரூபமாகவே தேஜோலிங்கம் அல்லது அக்னிலிங்கமாகவே அவரை வழிபடக்கூடிய ஒரு மரபு தொடருது.
ஓகே. குறிப்பாக திருவண்ணாமலைக்கு ஏன் வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்கும்? மலையே சுவாமியாக இருக்காரு, அந்த தாத்பரியத்தை சொல்ல முடியுமா சார்?
மலையே சுவாமியாக இருக்கிறது எல்லா காலத்திலையும் யுக யுகமாக அந்த அந்த மலை முழுக்க சுவாமியினுடைய வடிவம்னு எடுத்துக்கிறோம். அதுக்கு புராண காரணங்கள், பிரபலமான காரணங்கள் உண்டு. கார்த்திகை மாதத்துல திருவண்ணாமலைக்கு முக்கியத்துவம் என்பது அந்த பிரம்மோற்சவம் நடக்கக்கூடிய ஒரு கருத்தினாலே. இதே திருவண்ணாமலையில மற்றைய காலங்கள்லயும் பிரம்மோற்சவம் உண்டு. தை மாசத்துல ஒண்ணு உண்டு. அதே மாதிரி ஆடி மாசம் தட்சிணாயன காலத்திற்குன்னு இப்படி பிரம்மோற்சவங்கள் 10 நாள் கொடியேறி விழாக்கள் சிலது இன்னுமே இருந்தாலும் இது பிரம்மோற்சவமாக இது கார்த்திகை தீப பிரதிஷ்டை அந்த மலை மேலே இறைவன் தீபமாக காட்சி கொடுத்த அந்த சிறப்பை கருதி இதை உற்சவமாக செய்கிறார்கள்.
ஓகே.
அண்ணாமலை தலத்தை பொறுத்தவரையில் திரு அருணாச்சலை திருவருணை புராணம், அருணாச்சல புராணம் என்ற பெயரிலே அந்த தலத்திற்கான ஒரு புராணம். அதில் இந்த தீபத்தை பற்றிய ஒரு சருக்கம் முழுவதுமாக கார்த்திகை தீபத்தினுடைய சிறப்பை சொல்லும் போது சிவபெருமானுடைய வாக்காகவே அந்த கவிராயர் பதிவு பண்றார்.
ஓகே.
அவர் சைவல்லப்ப நாவலருடைய நூல் அது. அதுல அவர் சொல்லும் போது கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஒரு சோதி மலை நுனியில் காட்டா நிற்போம்னு சொல்லி சிவபெருமான் அருளி செய்ததா சொல்றார். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரிய அஸ்தமன காலத்திலே மலை நுனியிலே ஒரு சின்ன தீபமாக நாம் காட்டித் தருவோம். அந்த வாய்த்து வந்த சுடர்கானில் அந்த தீபத்தை தரிசனம் செய்தவர்களுக்கு 21 தலைமுறைகளுக்கு மோட்சம் எல்லாம் கொடுத்தேன், அவர்கள் இந்த நன்மைகள் எல்லாம் அடைவார்கள் எல்லாம் விசேஷமாக சொல்லியிருப்பதாலே அந்த நாளை நிறைவு நாளாக கொண்டு பிரம்மோற்சவம் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
ஒரு புராணம் ஒன்று சொன்னீங்களே, அந்த புராணம் என்ன சொல்லுது?
திருவண்ணாமலை தலத்தை குறித்து மூல புராணங்களிலேயே சருக்கங்கள் தனியா சொல்லப்படுது. அம்பிகை திருக்கைலாயத்திலிருந்து புறப்பட்டு தெற்கு நோக்கி வந்து காஞ்சிபுரத்திற்கு வந்து சேர்ந்த செய்தியெல்லாம் பிரபலமாக எல்லோரும் கேட்டதுதான். சுவாமி அம்பிகையை கீழே போயிருந்து காஞ்சிபுரத்திலே தன்னை வழிபட்டு மீண்டு வரும்படியாக சொன்னது. காஞ்சிபுரத்திற்கு வந்து மணலாலே சிவலிங்கம் பிடித்து மாமரத்தின் அடியிலே பூஜை செய்து அம்பிகை வரங்களை எல்லாம் பெறப்பெற்றாள். அம்பிகைக்கு அந்த இடத்துல சுவாமி ஏகாம்பரநாதராக ஏகாம்பரேஸ்வரர் கோயிலிலே காஞ்சிபுரத்திலே காட்சி தரக்கூடிய சிறப்பை பார்க்கிறோம். காட்சியெல்லாம் கொடுத்து தடுத்தாட்கொண்டாலும் அம்பிகைக்கு திருமணக்கோலம் என்ற அந்த ஒரு சிறப்பை அடைவதற்கு காஞ்சியிலே சிவபெருமான் இந்த காஞ்சிபுரத்திற்கு இருந்து இன்னும் யாத்திரையை தொடர்ந்து மேற்கொண்டு போய் திருவண்ணாமலை தலத்தை அடைந்து அந்த அருணாச்சலமாக இருக்கக்கூடிய அந்த மலையிலே தாம் உறையும் தன்மையை உணர்ந்து வழிபட்டு தன்னை வந்து அடையும்படியாகன்னு அனுகிரகம் பண்ணினார்னு சொல்லப்படுகிறது. அந்த விதத்தில் அம்பிகை தன்னுடைய பரிவாரத்தோடு சேர்ந்து காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலை தலத்தை நோக்கி செல்வதாகவும், அப்போது பரிவாரத்தில் வந்தவர்களுடைய தாகம் தீர்ப்பதற்கென்றே முருகப்பெருமான் அவர் கையாலே ஒரு நதியை வெட்டிவிட அதுவே சேயாறு என்று பெயர் பெற்றதுன்னுலாம் அதோடு சேர்ந்து செய்திகள் சொல்லப்படுகிறது. சேய்னா பிள்ளை, பிள்ளை ஏற்படுத்திய ஆறு சேயாறுன்ட்டுலாம் இந்த புராணத்தோடு தொடர்புபடுத்தி சொல்றாங்க. அப்படி அம்பிகை வந்து திருவண்ணாமலையை அடைந்த போது அந்த மலையை கண்டு வழிபடுகிறாள். அந்த நிகழ்ச்சிக்கும் முன்பாகவே அந்த மலை ஏற்பட்டதற்கான காரணத்தை புராணத்தினுடைய முன்பகுதி இன்னும் விரிவாக சொல்லுகிறது. அதன்படி பார்த்தோம்னால் இந்த சிருஷ்டி காலத்திலே உலகம் இதெல்லாம் அப்பதான் தோற்றுவிக்கிறார் சிவபெருமான். அருட்தன்மையாக அம்பிகை வெளிப்பட்டிருக்கிறாள். சுவாமி வந்து படைக்கும் நிமித்தம் பிரம்மனையும், படைத்த உயிர்களை காப்பாற்றுவதற்கு திருமாலையும், சம்ஹாரத்திற்கு ருத்ரனையும் எல்லாம் படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படி ஒருவனாக தனித்து ஒருவராக சுவாமி விளங்கக்கூடிய ஒரு காலச்சூழலிலே திருமாலும் நான்முகனும் படைக்கப்பட்ட நிலையில் குழந்தைகள் அடித்துக் கொள்வது போலே அவர்களுக்குள்ளே நீ பெரியவனா நான் பெரியவனான்னு ஒரு வாதம் ஏற்பட்டு அந்த வாதத்திற்கான முடிவை பரம்பொருளாக இருந்து சிவபெருமான், நான் இப்ப பாடம் சொல்லித்தரணும் உங்களுக்கு, இப்பதான் வந்திருக்காங்க, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டவனே அந்த ஆணவம் தலையெடுத்து நான்முகனும் திரும்ப எல்லாம் படைப்புகள் தானே, படைக்கப்பட்ட நிலையிலே ஆணவம் தொத்தி இருக்கும். அந்த ஆணவம் தீரத்துக்காக ஒரு திருவிளையாடல் ஒன்றை நிகழ்த்துகிறார். அதன்படிக்கு ஒரு அசரீரி வாக்கு இங்க உங்க முன்பாக தோன்றக்கூடிய அந்த அக்னி ஸ்தம்பம், அதனுடைய தோற்றத்தையும் முடிவையும் யார் கண்டடைகிறார்களோ உங்களுக்குள்ளே அவர்கள் பெரியவர்னு சொல்லி ஒரு அசரீரி வாக்காக சிவபெருமான் மொழிந்ததாக சொல்லப்படுகிறது. வேதங்கள் அதனால தான் பரம்பொருளினுடைய தன்மையை கொண்டாடும் போது ஆதி அந்தமில்லாது ஒரு பெரிய தீப்பிழம்பாக இறைவன் காட்சி கொடுத்த நிலையிலெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுது. நேரடியா சிவபெருமானுடைய பெயரை சொல்லலனால் இந்த குணங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி அவன் தோற்றமும் முடிவும் இல்லாமல் 10 திசைகளிலும் ஒளிபரப்பிக் கொண்டு முடிவில்லாததொரு ஞானானந்த பிரகாசமாக காட்சி தந்த சிறப்புகளை எல்லாம் வேதவாகங்கள் கொண்டாடுகின்றன. அதை வைத்துத்தான் இந்த புராணமும் வந்திருக்கணும். அந்த விதத்தில் இறைவன் அக்னி தூணாக ஒரு அக்னி ஸ்தம்பமாக காட்சி தருகிறார். எல்லா திசைகளிலும் ஒளிபரப்பிக் கொண்டே செல்ல திருமால் தான் முதலிலே அந்த தீ அக்னி தூண் அதனுடைய தொடக்கத்தை கண்டடைகிறேன்னு சொல்லி ஒரு வராக வடிவம் எடுத்து கூர்மையான தன்னுடைய கொம்புகளாலே பூமியை கிளறிக்கொண்டே கீழே சென்றான்னு புராணம் சொல்லுகிறது. அது யுகங்கள்லாம் கடந்து போச்சான். பல பல யுகங்கள்லாம் கடந்து எத்தனை தூரத்திற்கு ஆழ தோண்டினாலும் அந்த அக்னி உள்ளே செல்வதை பார்த்து வியப்படைந்து திருமால் சோர்வுற்று இதற்கு மேலே இதை நாம் அனுசரிச்சு போவதுதான் சரியா இருக்கும், அதை அழித்து அதை எதிர்கொண்ட பார்க்கக்கூடாதுன்னு எண்ணம் ஏற்பட ஆணவ மலம் விலகிய நிலையில் மேலே வெளிப்பட்டு வந்து இந்த அக்னியின் முன்பாக விழுந்து வணங்கி தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு ஒதுங்கி நின்று விட்டான். பிரம்மதேவன் தான் மேல் நோக்கி பறப்பதாகன்னு சொல்லி ஒரு பறவையினுடைய வடிவம், கம்பீரமான ஒரு பறவையின் வடிவம் எடுத்து சென்றான்னு சொல்லப்படுகிறது. அன்னப்பறவையாகவே சென்றதாகவும் சில புராணங்கள் சொல்லுகின்றன. அப்படி புறப்பட்டு மேல் நோக்கி செல்ல, மேலே உயர பறக்க பறக்க இந்த தீயும் வானத்தை கிழித்து கொண்டு மேலே செல்ல செல்ல ரொம்ப சிரமப்பட்டு என்ன செய்வதுன்னு தெரியாத போது அங்கே காற்றில் ஒரு தாழம்பூ மிதந்து வந்ததாகவும் அந்த தாழ மடலை தாங்கி பிரம்மன் கையிலே வாங்கி பிடித்து கொண்டு எங்கிருந்து வருகிறாய்ன்னு கேட்டபோது சிவபெருமானுடைய ஜடாபாரத்திலிருந்து தான் உதிர்வதாகன்னு சொல்லுகிறார். அப்போ பிரம்மதேவன் ஒரு யோசனை செய்து, நான் மேலே போயிட்டு அந்த ஜடாமுடியை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றதுக்கு எனக்கு சாட்சியாக, பொய் சாட்சியாக நீ இருப்பியான்னு அந்த தாழ மடலை கேட்க, தாழம்பூவும் பிரம்மன் ஏதோ பெரிய தெய்வம் அவனிடத்தை வரம் பெறலாம்ங்கிற ஒரு ஆசையிலே அவன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தானும் பொய் சொல்வதாக ஒப்புக்கொண்டு இருவருமாய் கீழே வந்து சிவபெருமானிடத்தை காட்டி, தாழ மடலை காட்டி, இதை பாத்தீங்களா நான் உங்களுடைய ஜடாபாரத்தை பார்த்து விட்டேன்னு சொல்ல, இதெல்லாம் செய்வதற்கு முன்பாகவே நாம என்ன பேச போறோம் அடுத்துங்கிறது நமக்கு முன்னாடி உள்ளே இருக்கும் இறைவனுக்கு தெரியும்னு தான் நாம நம்புறோம். உள்ளுக்குள்ளேயே பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கார். நமக்கு ஒரு சிந்தனை வரதுக்கு முன்னாடியே அவரதை இவன் அடுத்து இதை தான் செய்ய போறான்னு அவருக்கு தெரிந்தது. அதனால் பிரம்மன் சொன்ன அந்த அபவாத, அந்த பொய்யை சிவபெருமான் கண்டடைந்தபடி எடுத்து சொல்லி அவரை கோபித்து உருவ வழிபாட்டில் உங்களுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போகட்டும்னு ஒரு அவரை அந்த இடத்துல திருத்தி பணி கொண்டும் தாழம்பூவை சிவபூஜைக்கு பயன்படுத்த தகுதி இல்லாததான ஒரு பூவாக அதை அறிவித்துமாக நிறைவு செய்கிறார்.
கூடாது.
பிறந்த தாழமடல் ரொம்ப அழுது வேண்டி சிவபெருமானிடத்தை கேட்க, இந்த நிகழ்ச்சி, இந்த அடிமுடி தெரியாமல் பிரம்மனும் திருமாலும் வணங்கி நின்ற அந்த நிகழ்ச்சி நடந்ததாக சொல்லப்படும் சதுர்தசி திதியிலே வரக்கூடிய மூன்றாவது ஜாமம், பாதி இரவு கடக்கக்கூடிய ஒரு கால பொழுதிலே அந்த ஒரு கால சிவபூஜையிலே தாழம்பூவை பயன்படுத்தலாம்னு அதற்கு ஒரு விதிவிலக்கை கொடுத்து நிறைவு செய்து கொடுக்கிறார்.
அதாவது சிவராத்திரியின் மூன்றாவது கால பூஜையில மட்டும்தான் தாளம்பூவை.
மகாசிவராத்திரியில மூன்றாவது காலம், மாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய சதுர்தசி இரவிலே மூன்றாவது கால பொழுது தாழம்பூவை கொண்டு பூசிக்கலாம்னு ஒரு வரமுறையை கொடுக்கிறார்.
சோ அதனாலதான் அந்த மூன்றாம் காலத்தை வந்து லிங்கோத்பவ காலம்னு சொல்றாங்களா?
மூன்றாம் காலத்திற்கு லிங்கோத்பவ காலம்னு சொல்றது இதுதான். இந்த லிங்க உத்பவம், லிங்கமாக இறைவன் அவர்களுக்கு முன்பாக அப்படியே வளர்ந்து கொண்டே போய் அதன் உள்ளே உட்பொருளாக தான் இருக்கும் தன்மை அவர்களுக்கு புலப்படாமல், நான் ஆணவத்தோடு இருந்ததுனாலே அது தெரியாமல் இருந்து வழிபட்ட சிறப்பில் அவர்களை தடுத்தாட்கொண்டு அவரவர் தகுதிக்கு ஒரு வரத்தையும் கொடுத்து நிறுத்தின நிலையில இந்த லிங்கோத்பவ காலமாக அந்த காலத்தை கொண்டாடுகிறோம்.
ஓகே. சோ இதன் காரணமா தான் பெரும்பான்மையான சிவாலயங்களுக்கு கர்ப்பகிரகத்துக்கு பின்புறம் லிங்கோத்பவரை பிரதிஷ்டை பண்ணுவதற்கு இதான் காரணமா?
தெய்வங்கள்ல ஒரு அளவுக்கு உயர்ந்ததாக சொல்லப்படும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் கூட ஆணவமலம் மட்டும் இன்னும் நீங்கல.
ஓகே.
அவர்களே ஆணவம் அடைந்த போது இப்படித்தான் சிக்ஷிக்கப்பட்டார்கள்ங்கிறத சுவாமி சன்னதிக்கு அவர் வலமாக வரும்போது பின்னாடி இந்த லிங்கோத்பவரை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு நினைவு வரணும்.
ஓகே.
ஓஹோ, இவரிடத்தை ஆணவப்பட்டு தானே பிரம்மனும் திருமாலும் கூட தண்டிக்கப்பட்டார்கள்னு சுவாமி முன்பாக கைகூப்பி வணங்கி நிற்கிறத மனசுல வச்சுக்கணும்னு காரணம் பற்றி அந்த புராண வடிவத்தை அங்கே வைக்கிறாங்க.
இன்னும் ஒரு சில சிவாலயங்கள்ல வந்து அந்த பின்புறத்துல வந்து மகாவிஷ்ணு இருக்காரு, இதுக்கு என்ன காரணம்?
அதாவது சுவாமியினுடைய 5 முகங்களுக்கும் தனித்தனியே குணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதுல அகோர முகமாக தட்சிணாமூர்த்தியையும், இந்த வாமதேவ முகம் நோக்கி இருக்கக்கூடிய வடக்கு திசையிலே பிரம்மனையும், மேற்கே பார்க்கக்கூடிய சத்யோஜாத மூர்த்தமாக இருக்கக்கூடிய இடத்திலே திருமாலையும் வைக்கக்கூடிய ஒரு மரபு உண்டு. இறைவனுடைய ஒவ்வொரு திருமுகத்திலும் இன்னென்ன குணங்கள் எது சொல்லப்பட்டிருக்கோ அந்த குணங்களாக இந்த தெய்வங்களே பரிமளிக்கின்றனன்னு எடுத்துக்கிறோம். அந்த குணம் இந்த தெய்வ வடிவத்திலே வெளிப்படுகிறதுன்னு எடுத்துக்கிறோம். அதனால மேற்கு திசையிலே மேலே விமானத்திலே நரசிம்மர் முதலிய வடிவங்களையும், கீழே கோஷ்டத்திலே 4 கைகளோடு திருமாலினுடைய வடிவத்தையுமே வைக்கிறார்கள். அவர் சிவாம்சம் பொருந்திய திருமாலாக திருநீறு தரித்து ருத்ராட்சம் அணிந்து சிவபக்தராக இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே அவரை நாம பாவிக்கிறோம்.
சைவத்தை பொறுத்த வரைக்கும் 7 குரு உள்ள மகாவிஷ்ணு ஒருவர் தானே.
ஆமா, அது இந்த மாதிரி சொல்லப்படும் மேற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடிய சம்புபட்சமான திருமால்.
ஓகே. குறிப்பாக திருவண்ணாமலை எடுத்துக்கொள்ளும் போது அந்த மகா கார்த்திகை அன்னைக்கு அர்த்தநாரீஸ்வரர் தான் கிட்டத்தட்ட ஒரு சில பல வினாடிகள் தான் வந்து காட்சி தருவாரு. திருவண்ணாமலையில அர்த்தநாரீஸ்வரர் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் ஏன் வெளியே வராரு? அதுவும் மகா கார்த்திகை அன்னைக்கு மட்டும் ஏன் வெளியே வராரு? இதுக்கு என்ன புராணம் இருக்கு?
இப்ப முதல்ல இந்த புராணத்தை பார்த்தோம், லிங்கோத்பவ புராணத்தை முழுக்க சிந்தித்தோம்.
ஆமா.
இந்த அக்னி தூண், அங்க வெளிப்பட்ட அந்த அக்னி தூண் குளிர்ந்து அங்கேயே ஒரு மலையாக காட்சி தந்ததாக சொல்லப்படுகிறது. நான்முகனும் திருமாலும் வேண்டி கேட்டுக்கொண்டு முதன் முன்னம் இந்த சிருஷ்டியிலே எங்களை தடுத்தாட்கொண்டதற்கான இந்த தலம், இந்த வைபவம் நடந்த இந்த தலம், இங்கேயே நீங்கள் இந்த அக்னி பிழம்பாகவே நின்றிருந்து எங்களை அனுகிரகித்தபடியே வரக்கூடிய அடியவர்களுக்கும் அருள் தரணும்னு வேண்டி கேட்டுக்கொண்டதாகவும், அதன்படி யுகங்கள் தோறும் அந்த மலை ரத்னாச்சலமாக, மரகதாச்சலமாக இப்படியெல்லாம் ஒவ்வொரு ரத்னங்களாக எல்லாம் இருந்ததுன்னு சொல்லப்பட்டு நிறைவாக கருங்கல்லால் ஆன இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அச்சலமாக, அசைவில்லாத மலையாக அது விளங்குவதாக அதனுடைய புராணத்தை நாம் எடுத்து பார்க்கிறோம். அந்த விதத்தில் திருவண்ணாமலை தலத்தில் மலையாக குளிர்ந்திருக்கக்கூடிய அந்த இடம் அது முழுக்க சிவலிங்கமாகவே பாவிக்கிறோம்.
ஓகே.
அப்ப அது தேவர்கள்லாம் வந்தார்கள்னா மகாபிஷேகத்தை மலைக்கே செய்வதாகனு பாவிக்கிறோம். அது நம்மால மனிதர்களால் முடியாத காரியம்ங்கிறதுனால அந்த லிங்க வடிவத்தினுடைய ஒரு அமைப்பு போலே கீழ் ஆலயத்திலே மலை அடிவாரத்தில் ஆலயம் எழுப்பி அதிலே ஒரு லிங்க மூர்த்தத்தை ஸ்தாபித்து அருணாச்சலேஸ்வரராக அவரையே வழிபடுகிறோம். மற்றபடி மலையாக இருப்பதும் சுவாமியே தான், மலையே அங்க இறைவனாகத்தான் இருக்கிறார் என்ற ஐதீகம். அந்த தலத்திற்கு வரும்படியாகத்தான் பார்வதி தேவிக்கு சுவாமி ஒரு எண்ணம் எடுத்து சொல்ல, காஞ்சிபுரத்திலிருந்து அம்பிகை தன்னுடைய பரிவாரங்களோடு கூட்டிக் கொண்டு திருவண்ணாமலை தலத்தை அடைந்து சிவபெருமானை சென்றடையக்கூடிய அந்த வழிக்கு தகுதியாய் ஒரு விரதம் அனுஷ்டிக்க வேண்டி ஆசைப்பட்டாள் என்றும், அதை அங்கிருந்த தபஸ்விகள் எல்லாம் இன்ன விதத்தில் செய்யலாம்ன்றதெல்லாம் எடுத்து ஆலோசித்து சொல்வது போலே சொல்ல, சுவாமி மம்மனும் லீலை நிமித்தமாக செய்தது இது. அம்பிகைக்கு தெரியாத என்ன சிவபூஜை இருக்க முடியும்? அம்பிகையை விட வசதியா யார் சிவபூஜை பண்ண முடியும்? ஆனா மனிதர்கள் அறிந்து கொள்வதற்கு நாமும் சாமி எப்படி வழிபடணுங்கிறதுக்கு அம்பிகையே இந்த பூஜையை பண்ணினா அப்படின்னா நாமும் செய்யலாங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால நமக்காக வேண்டி சில நாடகங்களை நடித்து காண்பிப்பார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு குழந்தை செய்யக்கூடிய செயல்களை அவங்க செஞ்சு காமிச்சு இப்படித்தான் நடந்துக்கணும்னு காட்டி தருவது போலே இது. அந்த விதத்தில் அம்பிகை அங்க இருந்தவர்களிடத்தெல்லாம் கேட்டு தெரிந்தது போலே செய்து அந்த அனுஷ்டானங்களை எல்லாம் தானும் தலை பற்றி அதை சரியாக நிறைவேற்றி கொடுக்க கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் மாலை சூரிய அஸ்தமன காலத்திலே சிவபெருமான் அங்கே அந்த ஜோதி பிழம்பாகவே காட்சி தந்து குளிர்ந்து ஒரு திருமேனி தாங்கி அம்பிகையை தன்னுடைய திருமேனியிலேயே இடது பாகத்தில் ஒரு பாதியாக அமைத்து கொண்டு தேவரிஷிகள் அத்தனை பேரும் வேண்டி கேட்டதன்படியே சுவாமி மம்மனும் இருவேறு தத்துவங்கள் இல்லை, அது அருள் தத்துவம், இவருடைய அருள் தத்துவம் தான் அம்பிகை.
ரெண்டு பேரும் ஒருவர் தான்.
அருள் இல்லாமல் இறைவனோ இறைவன் இல்லாத அருளோ இருக்கவே முடியாது. இறைவன் வந்துட்டா அருள் அவருடைய சரிபாதியாக இருக்கும் நிலையிலே என்ற விதத்தில் அந்த தாத்பரியத்தை புரிந்து கொள்வதற்காக வேண்டி சுவாமியும் அம்மனுமாக நிகழ்த்திய திருவிளையாடல்னு பார்க்கிறோம். அப்படி அந்த மாலை பொழுது கார்த்திகை தீபத் திருநாள் அன்று மாலை பொழுது அக்னியாக தேவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்த அதே வடிவம் அர்த்தநாரீஸ்வரராக குளிர்ந்து காட்சி கொடுத்து தான் மீண்டும் கைலாயத்திற்கு எழுந்தருளினார் சொல்வதாலே இன்னைக்கும் அந்த கார்த்திகை தீப திருநாளில் அந்த சரியா அந்த தீப பிரதிஷ்டை மேல தீப தரிசனம் ஆகக்கூடிய ஒரு காலத்திலே திருவண்ணாமலை தலத்திற்கே உரிய விசேஷ மூர்த்தியாக அர்த்தநாரீஸ்வரருடைய திருவுருவத்தை அந்த சில நொடிப்பொழுதிற்கு எழுந்தருளச் செய்வார்கள்.
ஒரு சில வினாடிகள் மட்டும்தான் எழுந்தருள்
தேவர்களுக்கு சுவாமியே காட்சி தர்றார் இல்லையா? அது காட்சின்னா அது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அதனால அந்த சரியா 6 மணிக்கு அந்த தீப பிரதிஷ்டைக்கு ஒரு சில நீங்க சொன்னபடியே ஒரு ஒரு நிமிடங்கள் முன்னாடி தான் அவர் வேக வேகமா புறப்பட்டு உள்ளே இருந்து வருவார். அவர் வந்துட்டார்னா தீப பிரதிஷ்டைங்கிற மாதிரி அந்த விதத்துல அவர் கோவிலினுடைய வடக்கு பிரகாரம் வழியே வெளிப்பட்டு தீப தரிசன மண்டபத்தின் முன்ன தீப தரிசன மண்டபத்துல சுவாமி பஞ்சமூர்த்திகள் மலையை பார்த்தார் போல எழுந்தருளியிருப்பார்கள். இவர் அங்க வந்து மலையை கடாட்சிப்பார். இவர் வெளிப்பட்ட உடனே அங்க வடக்கு பக்கத்துல அம்மன் சன்னதிக்கு போறதுக்கு ஒரு சின்ன வாசல் இருக்கும். அதன் வழியே பெரிய பெரிய தீப்பந்தங்களை எல்லாம் தூக்கி கொண்டு வந்து மலையை நோக்கி ஆட்டி காண்பிப்பார்கள். அந்த காலத்துல இப்படித்தான் தொடர்பு இருந்தது, செய்தி தொடர்பு இப்படித்தான் இருந்தது.
சிக்னல்.
வெளியே வந்து அவங்க நிறைய தீப்பந்தங்களை ஏத்தி உயர தூக்கி பிடிச்சு ஆட்டி காண்பிக்கும். மேல மலையிலேருந்து பார்த்தா அங்க அந்த தீ ஏத்தப்பட்டது, அப்ப அர்த்தநாரீஸ்வரர் வந்துட்டார்னு கருத்தில் கொண்டு அந்த தீப பிரதிஷ்டை செய்வாங்க. தீப பிரதிஷ்டை ஆகி மக்கள் அத்தனை பேரும் அதை தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த அர்த்தநாரீஸ்வரர் இங்க ரொம்ப ஒய்யாரமா ஆடி கழித்து குதித்து முடித்து இங்கதானே இருந்தாருன்னு நாம திரும்பி பார்க்கறதுக்குள்ள இவர் உள்ள போயிட்டு இருப்பார். அந்த தீபமாக தானே சுவாமி காட்சி கொடுத்து மறைந்தார். இப்போ சுவாமி மம்மனும் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய அந்த அற்புத கோலத்தை சில வினாடிகள் நாம் அன்றைய தினம் பார்க்கலாம்ங்கிற அளவிலே அந்த வைபவத்தை நடத்துறாங்க.
ரொம்ப நன்றி மது சார். குறிப்பாக இந்த அருணாச்சல புராணத்தை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள்ல இந்த தீப திருவிழா, இந்த உற்சவ பத்ததி பத்தி ரொம்ப ரொம்ப விரிவா பேசலாம். திருவாரூர் எப்படி பேசணுமோ அதே போல ரொம்ப விரிவா பேசலாம். திருவண்ணாமலை தலத்துக்கான ஒரு அறிமுகத்தை வந்து உங்களுடைய வாயிலாக நான் அறிந்து கொண்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. வரக்கூடிய காலங்களில் திருவண்ணாமலை பத்தி ரொம்ப விரிவா பேசலாம்.
நன்றி,
நேர்ல இருந்து நேரம் கொடுத்து பேசி நன்றி மது சார்.
நன்றி.